Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, mutton biryani வந்து எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு கூடவே வந்து ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காயும் வந்து இடித்து சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி மசாலா நான் சக்தி பிரியாணி மசாலா தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சாதாரண மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேங்க. புதினா வந்து அதிகமாக சேர்த்துக்கும் போது அது டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். மூணு ஸ்பூனுக்கு வந்து தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஹாஃப் கேஜிக்கு வந்து மட்டன் வந்து எடுத்திருக்கேங்க. அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இப்போ இந்த மட்டன் வந்து வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால வந்து நம்ம ஃபஸ்ட்டு மட்டனை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மட்டன் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு டம்ளருக்கு வந்து எடுத்திருக்கேங்க. அதே அளவு தண்ணி தான் வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துருக்கிறதுனால ரைஸ் வந்து எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு வந்து தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ரைஸும் வந்து சேர்த்துக்கலாம்.
அரிசி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க, எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி தேவையில்லை. நம்ம மறுபடியும் குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக வந்து வந்திருந்ததுங்க அந்த மட்டன் பிரியாணி. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya samayal வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆல்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.